Hi, welcome to Sweetmirchi. So இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மேரேஜ். ரைட், பிரேம்ஜியோட கல்யாணத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். Premji கல்யாணத்தில் அப்படி என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு கேட்குறீங்களா? எஸ், முதல் சுவாரஸ்யமான விஷயமே அவர் மேரேஜ் பண்ணியிருக்கிறது 44 வயசில். மொதல் கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் கூட கிடையாது. முதல் கல்யாணம் 44 வயசில் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருடைய பார்ட்னருடைய பேர் வந்து Indhu. அவங்களுடைய வயசு வந்து 22, 50% கம்மி. ஸோ பாதிக்கு பாதி வயசான ஒரு பெண்ணை Premji கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த காலத்தில் இது சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயமாவே எனக்கு தோணுது. அந்த அவங்களும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு ஆள் தான். அவங்க ஒரு சிங்கராக இருக்காங்க, நிறைய பாட்டு வந்து பாடியிருக்காங்க. ஸோ அவங்கள தான் ஒரு மேரேஜ் பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் 2-3 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் வேறு இருந்தேன்னு சொல்கிறாங்க. எந்த வயசில் அவர் வந்து அவர் லவ் பண்ண ஆரம்பிச்சாருன்னே தெரியல. இவருக்கு 40 வயசோ, அவருக்கு அந்த பொண்ணுக்கு வந்து 18 வயசுலையோ எனக்கு புரியல ஆக்சுவலாக. பட் எனிவே குட் ஸ்டார்ட் கூட சொல்லலாம். நிறைய பணம் இருக்குது, எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், அது வேற விஷயம். இவர் Premji யாருன்றது முதல்ல சொல்லிடுறேன். Premji is son of Gangai Amaran.
அவர் ஒரு மியூசிக் டைரக்டர், இளையராஜாவோட தம்பி. அவருடைய தம்பி பையன் தான் இந்த பிரேம்ஜி. எஸ், அவருடைய பிரதர் வந்து மிகப்பெரிய டைரக்டர்னு சொல்லலாம், வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு ஆரம்பத்தில் சின்ன சின்ன ரோல் படத்தில் வந்து சின்ன சின்ன ரோலில் வந்து நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனார். அஜித்தை வச்சு மங்காத்தா படத்தில் வந்து பெரிய சென்னை 28 அவர் ஃபர்ஸ்ட் மூவி. அதுக்கப்புறம் அஜித்தை வச்சு ஒரு படம் எடுத்த மங்காத்தா பயங்கர ஹிட், சரோஜா, இந்த மாதிரி நிறைய படங்கள் ஹிட் மூவிஸ் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இப்போ விஜயை வச்சு கோட்டுன்னு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்துலையும் பிரேம்ஜி வந்து நடிச்சிட்டு இருக்காரு. Premji also is not a small person. அவர் ஒரு music director, singer and actor. Yes, our actor வந்து அவர் வந்து ஆக்டிங்கில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது அவருடைய அண்ணன் படத்தில் நடிச்சு தான் அப்படின்னு சொல்லலாம். 44 வயசில் கல்யாணம், 44 வயசில் 22 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது வந்து ஆச்சரியமாக கூட இருக்கலாம். பட் இது சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. இப்போது Arya, Saisha பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேரேஜும் வந்து லைக் ரொம்ப கம்மி வயசு, 17 வருஷம் டிஃப்ரென்ஸ் அவருக்கும் அவருடைய ஒய்ஃபுக்கும். Nazriya, Fahad Fazil அவங்களுக்கும் 13 வருஷம் 12 வருஷம் டிஃப்ரென்ஸு. இப்போ அது சர்வசாதாரணமாக ஆகிட்டுருக்கு. 44 வயசு, 43 வயசு வந்து 22 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதோ இல்லை விரும்புகிறதோ not a big deal,
I'm 19.
And I'm 31.
நடந்துட்டு தான் இருக்குது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. If you are happy, happy, so no problem. Second thing, இப்போ பிரேம்ஜி அவங்க கல்யாணம் நடந்ததில் 2 பேர் கலந்துக்கல. 2 பேரும் முக்கியமான ஆட்கள். Might be they have a personal reasons. அவங்களுக்கு வேலையாக இருக்கலாம், இல்லை ஊரில் இல்லாமல் போகலாம், இல்லை சடன் மேரேஜாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ரொம்ப லாங் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் ஆகிருக்கலாம். எதுவும் சொல்ல முடியாது. அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா, பிரேம்ஜியோட பெரியப்பா, அண்ட் யுவன் சங்கர் ராஜா.
இளையராஜாவோட மகன், பிரேம்ஜிக்கு வந்து கசன் பிரதர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த கல்யாணத்தில் கலந்துக்கல. பட் வேணும்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. They had some reasons. அதனால் திடீர்னு கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் அந்த விஷயமே. ஸோ மற்றபடி வேறு எந்த ரீசனும் இல்லை. Happy married life to Premji and Indhu. இன்னும் ரெண்டு பேச்சுலர்ஸ், எலிஜிபிள் பேச்சுலர்னு கூட சொல்லலாம். இன்னும் ரெண்டு எலிஜிபிள் பேச்சுலர்ஸ் வந்து இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் ரெண்டு பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. ஒன்று வந்து Vishal, இன்னொன்று வந்து Simbu. Simbu கூட வந்து, சிம்புக்கு இப்போ 41, 41, 42 வயசு இப்போ சிம்புக்கு. Simbu கூட வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறதா ஒரு செய்தி வந்து போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
ஒரு ஒரு இது சாருக்கு எப்போ மேம் அந்த கல்யாணம் அப்படின்றது எல்லாரும் எதிர்நோக்கி இருக்கும் மேம்.
அது நீங்கள் அவரை தான் கேட்கணும்.
இல்லைங்க மேம், நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம இது பண்ணுவோம் அந்த மாதிரி விஷயம் நீங்க.
இல்லை, அது அவர் என்னைக்கு சொல்கிறாரோ அன்றைக்கி தான் கல்யாணம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விஷாலா கூட இருக்கலாம்,
என்னோட கல்யாணன்றது it's no Bermuda triangle. அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நானே சொல்லுவேன் ஒரு நாள் கண்டிப்பாக. அது 100% நடக்கணும்னு இருந்ததுன்னா நடக்கும். உங்களை கூப்பிடாம டெஃபினட்டாக நடக்காது.
சிம்புவா கூட இருக்கலாம். பட் அவங்களும் வந்து வயசு அதிகம் தான். இப்போ விஷாலுக்கெல்லாம் 45, 46 இருக்கும். சிம்புக்கு 41. இப்போ Premji 44இல் மேரேஜ் பண்ணியிருக்காரு. பட் எல்லாருமே வந்து ரொம்ப யங், அவங்கள விட ரொம்ப யங்காக இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. Let's see. So அவ்வளோதான் இன்னைக்கு இந்த டாபிக் கூட முடிகிறேன். நாளைக்கு மறுபடியும் வேற ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.